விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் மயிலம் சுற்று வட்டார பகுதியில் அதிக அளவில் நெல் பயிரிடப்பட்டுள்ளது. இங்கு அறுவடை செய்யப்படும் நெற்பயிர்கள் திண்டிவனம், செஞ்சி, விக்கிரவாண்டி, புதுச்சேரி ஆகிய அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு கொண்டு செல்லப்படுவதால் போக்குவரத்து செலவும் கால விரயமும் அதிக அளவில் ஆவதால் இப்பகுதிகளில் நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்ததன் பயனாக தீவனூர், இளமங்கலம் ஆகிய பகுதிகளில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்ததைத் தொடர்ந்து இப்பகுதியில் அமைக்கப்பட்ட நெல் கொள்முதல் நிலையங்களை மயிலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலைச்செல்வி ராமமூர்த்தி, ரேவதி பொன்னேரி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி, வழக்கறிஞர் சேதுநாதன், ஒன்றிய செயலாளர் மணிமாறன், நெல் கொள்முதல் அதிகாரி பாலு, திமுக மாவட்ட பிரதிநிதி தீவனூர் சேகர், ஆசூர் பிரபு, பாஸ்கர், சேகர், சம்சுத்தீன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.